காதலன் உட்பட நான்கு நண்பர்களோடு சேர்ந்து பதினேழு வயது சிறுமி தன்னுடைய தாயையே கொலை செய்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பெங்களூரை சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய நேத்ரா என்ற பெண்ணுக்கு பதினேழு வயதுல ஒரு பெண் இருக்காங்க. அவங்க பத்தாம் வகுப்புல தேர்ச்சி அடையாததால பாதியிலேயே பள்ளி படிப்பை நிறுத்தி இருக்காங்க. கணவனை இழந்து மகளை தனியா வளர்த்துட்டு வந்த நேத்ரா ஒரு தனியார் தொழிற்சாலையில ஊழியரா பணியாற்றிட்டு வந்திருக்காங்க. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நேத்ரா அவருடைய வீட்டுல தூக்கில் தொங்கிய நிலையில உடல் கண்டெடுக்கப்பட்டு இறந்திருக்காங்க. நேத்ரா இறந்ததை அடுத்து அவங்களுடைய மகளும் சில நாட்கள்ல காணாம போயிருக்காங்க. உடனே நேத்ராவுடைய தங்கைக்கு சந்தேகம் வர காவல் நிலையத்துக்கு போய் தன்னுடைய அக்காவுடைய மரணத்துல சந்தேகம் இருக்கிறதாவும் அக்காவுடைய மகள் காணாம போயிட்டாங்க, அவங்கள கண்டுபிடிச்சு தருமாறும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீசாரும் உடனடியா நேத்ராவுடைய மகளை தேடும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. நேத்ராவுடைய மகள் அவங்களுடைய பாட்டி வீட்டுல இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உடனடியா போலீசார் அங்க போய் நேத்ராவுடைய மகளை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. விசாரணையில நேத்ராவுடைய மகள், நான் தான் என்னுடைய காதலன் மற்றும் நண்பர்களோட சேர்ந்து என்னுடைய தாயை கொன்னன்னு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து நேத்ராவுடைய மகள், அவருடைய காதலன் மற்றும் நான்கு நண்பர்களை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இதுல நம்ப முடியாத விஷயம் என்னன்னா, யாருக்குமே பதினெட்டு வயசு கூட ஆகல, எல்லாருமே பதினேழு வயசுக்குள்ள இருக்கிற பசங்க. அதுலயும் ஒரு பையனுக்கு பதிமூணு வயசு தான் ஆகுது. தொடர்ந்து போலீசார் அந்த அஞ்சு பேர்கிட்டையும் விசாரணை செய்யும் போது தன்னுடைய மகள் ஒரு வாலிபரை காதல் செஞ்சதாவும், அந்த காதல்ல தனக்கு ஈடுபாடு இல்லை, இந்த வயசுல இதெல்லாம் தேவையா அப்படின்னு தன்னுடைய தாய் கண்டிச்சதாவும், அதனால கோபமான நான் என்னுடைய காதலன் மற்றும் நண்பர்களோட சேர்ந்து என்னுடைய தெருவுல யாருமே இல்லாதப்போ என்னுடைய அம்மாவுடைய கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணேன். அங்கிருந்து என்னுடைய அம்மாவுடைய உடலை இழுத்துட்டு போய் பெட்ரூம்ல ஒரு சேலையை கட்டி தூக்குல தொங்க விட்டேன் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து போலீசார் அந்த சிறுமி உட்பட ஐந்து பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. பதினேழு வயது சிறுமி தன்னுடைய காதலன் மற்றும் நான்கு நண்பர்களோட பெற்ற தாயையே கொடூரமா கொலை செய்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.